வணக்கம் nerupputhamizhan, பிஸ்கடவே நியூ ஜெர்சி பகுதியில் இருந்து nerupputhamizhan. ஐயோயோ, ஒரு சிறப்பான ஒரு உணவகத்தை பார்க்க போகிறோம். செட்டிநாடு அப்படின்னு பேர் வச்சு எந்த ஒரு உணவகமும் இது வரைக்கும் உலகத்தில் தோல்வி அடைஞ்சதில்லை. அமெரிக்காவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய செட்டிநாடு உணவகம் தான் மசாலா கேஃப் செட்டிநாடு இந்தியன் குசின். நல்வரவு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளே போனால் ஐயோயோ பயங்கர சிறப்பாகவே இருக்குது. நம்ம ஐயா, அதாவது ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து இந்த உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாமானியனும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் இங்கே வந்து இருக்கிறாரு. மசாலா கேஃப் biriyani செமையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம் அப்படின்ற ஒரு தலைப்புகளோடு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ள இந்த உணவகத்தை பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப சிறப்பு. நீ வாடா வாடா மசாலா கேஃபுக்கு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மசாலா கேஃப் உணவகம் நம்ம உள்ளே பார்க்க போகிறோம், இன்னும் பயங்கர சிறப்பாகவே இருக்கும். ஃபார் biriyani லவர்ஸ். அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டு ஆரம்பிக்கிறாங்க. உள்ளே போய் பார்க்க போகிறோம். இதுதான் முகப்பு தான் இது.